அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டு. இந்த சம் பாருங்க. 1 ஜூன் 2017 வியாழன் எனில் 1 ஜூன் 2018 என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தேதி மாறாம 1 இயருக்கு கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, தேதி மாறாம 1 இயருக்கு கேட்டிருந்தாங்கன்னா நார்மல் இயர்னா +1 ஆட் பண்ணணும், லீப் இயர்னா +2 ஆட் பண்ணணும். எப்படி அப்படின்னா, இப்போ இது நார்மல் இயரா இல்லை லீப் இயரா அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்போம்? 4ஆல் டிவைட் பண்ணால் அது முழுமையாக டிவைட் ஆச்சுன்னா அது லீப் இயர், இல்லை டிவைட் ஆகலைன்னா அது நார்மல் இயர். இப்போ இந்த 2018ன்றது ஒரு நார்மல் இயர். எப்படி அப்படின்னா, நான் இப்போ 4ஆல் டிவைட் பண்ணலாம். 4ஆல் டிவைட் பண்ணோம்னா நமக்கு ரிமைனிங் கிடைக்கும். 4ஆல் டிவைட் பண்ணால் 5 நாள் 20, இந்த 1 இருக்குன்னா 1ல் ஒரு நாள் கூட இல்லை, இந்த 8 இருக்கணுமா, 18ல் எத்தனை நாள் இருக்குது? 4 நாள் 16, ரிமைனிங் நமக்கு 2 இருக்கு, 2 வருது. இப்போ ரிமைனிங் நமக்கு வந்ததுன்னா அது லீப் இயர் கிடையாது. இப்போ 2018ன்றது ஒரு லீப் இயர் கிடையாது. இப்போ லீப் இயர் இல்லை நார்மல் இயர்னா என்ன சொல்லியிருக்காங்க? +1 ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வியாழக்கிழமை இருக்கு, வியாழன் எழுதுவோமா? வியாழன் அடுத்து +1 ஆட் பண்ண சொன்னாங்கன்னா அப்போ வியாழன் அடுத்த கிழமை தான் நமக்கான கிழமையா இருக்கும். என்ன வியாழன் அடுத்து என்ன வரும்? வெள்ளி. வியாழன் அடுத்து வெள்ளிக்கிழமை தான் நமக்கு வரும். இப்போ ஜூன் 1 2017 வியாழக்கிழமைனா ஜூன் 1 2018 நமக்கு என்ன கிழமையா இருக்கும்னா வெள்ளிக்கிழமையா தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை தான் நமக்கான ஆன்சர்.